அவர் அமைச்சராக இருந்திருக்கார். அவர் வந்து எனக்கு நல்லா தெரியும், நீண்டகால நண்பர். சட்டப்பேரவை உறுப்பினராக ஆவதற்கு முன்பு இருந்து எனக்கு அவர் தெரியும், ஒரு வகையில் உறவினரும் கூட. அவர் வந்து அதிமுகவில் இருந்து இப்ப வெளியே போயிருக்கார், தவெகவில் இணைஞ்சிருக்கார். இதனால அதிமுகவுக்கு இழப்பு கிடையாது. EdappadiPalaniswami அவர்களால் நீக்கப்பட்டவங்க தான் கூட போயிருக்காங்களா வெளியே, மற்றவங்க யாரும் போகல. எனக்கு தெரியும், என்ன எங்க பகுதினால எனக்கு தெரியுது. உயிர் நாடி Kaveri, Kaveri is our life line. சரி, நாங்க தீர்வு சொல்றோம், அந்த தீர்வை வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இந்த தீர்ப்பு ஒரு தவறான தீர்ப்பு. சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கு 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் நடத்தப்படவில்லை. உலகளாவிய நடைமுறைக்கு மாறானது. நீங்க எந்த அடிப்படையில் முதலமைச்சராக வந்திருக்கீங்க? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாண ரகசிய காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க.
தவெகவுல Sengottaiyan அவர்கள் வந்துட்டு இணைஞ்சிருக்காரு. இதனால வந்துட்டு Vijay அவர்களுக்கு வந்துட்டு பலம் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் அடிப்படுது. உங்களோட பார்வை என்னங்கய்யா?
நீண்ட காலம் கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டுகள் வந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்கார். அவர் அமைச்சராக இருந்திருக்கார். அவர் வந்து எனக்கு நல்லா தெரியும், நீண்டகால நண்பர். சட்டப்பேரவை உறுப்பினராக ஆவதற்கு முன்பு இருந்து எனக்கு அவர் தெரியும், ஒரு வகையில் உறவினரும் கூட. அவர் வந்து அதிமுகவில் இருந்து இப்ப வெளியே போயிருக்கார், தவெகவில் இணைஞ்சிருக்கார். இதனால அதிமுகவுக்கு இழப்பு கிடையாது. அவர் பின்னாடி யார் நிக்கிறாங்கன்னா Vijay ரசிகர்கள் தான் நிக்கிறாங்க. அதிமுக தொண்டர்களை நிற்கக்கூடியவங்களை விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளவுதான். ஆக இவர்னால, இவர் வந்து தவெகவில் இணைஞ்சதுனால அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்க அங்க விழுந்த ஓட்டு Sengottaiyan உக்கு அல்ல, ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டு. அது போக போக தெரியும். 2026 தேர்தல் அதற்கு பதில் சொல்லும்.
எந்த விதம்ங்கய்யா?
எந்த விதம்னா 9 முறை அவர் வந்து சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்காருல்ல, அந்த 9 முறை வெற்றிக்கு காரணம் வந்து ரெட்டலை தான். நீங்க இவர் வந்து இப்ப வந்து தவெகவில் போய் இணைஞ்சாரு, எத்தனை பேர் கூட போனாங்க? எத்தனை மாவட்ட செயலாளர்கள் போனாங்க?
முன்னாள் எம்பிலாம் இருந்தாங்க இல்லைங்கய்யா? பார்க்கலாம் இல்லைங்களா? அதை பார்க்கலாம்.
முன்னாள் எம்பி ஒருத்தர் இருந்தாங்க, சத்தியபாமா.
ம். ம்.
அந்த அம்மா திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அந்த அம்மா மட்டும்தான் இருந்தாங்க.
நிர்வாகிகள் நிர்வாகிகள் ஒரு 50 பேராவது இது பார்க்கலாம் இல்லைங்களா? அந்த இடத்துல ஆனா கூட்டத்தை பார்க்கும்போது அப்படிதான் தோன்றுச்சு இல்லைங்கய்யா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ம்.
அதாவது EdappadiPalaniswami அவர்களால் நீக்கப்பட்டவங்க தான் கூட போயிருக்காங்களா வெளியே, மற்றவங்க யாரும் போகல. எனக்கு தெரியும், என்ன எங்க பகுதினால எனக்கு தெரியுது. அவரு பின்னாடி அதிமுக தொண்டர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் போயிருக்காங்க. அவர் பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு கூட்டம் விஜயினுடைய ரசிகர்கள், அவ்வளவுதான். அவர் தரப்பு மாதிரி போனதுனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இழப்பு ஏதும் இல்லை.
இல்ல, Vijay க்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ரசிகர்கள் பட்டாளம்ன்றது ஒண்ணு இருக்கு. அந்த கோபிச்செட்டிப்பாளையத்து தான் Sengottaiயன்றப்போ அவர்கள் அந்த ஆதரவுன்றது அங்க பெருக்க தானே அங்க இருக்க செய்யும் இளைஞர்களுடைய தலைமுறையுடைய.
ரசிகர் பட்டாளம் தான் இருக்காங்களா வெளியே, இதுவரையிலும் ரட்டளைக்கு வாக்களித்தவர்கள் போகலையே. அதிமுக வாக்குகள் மாறி இருந்தா சொல்லலாம், அதிமுக வாக்குகள் மாறவில்லை. அவர் பின்னாடி இருக்கிறவங்க Vijay யினுடைய ரசிகர்கள் தான் இன்னைக்கு இருக்காங்களா வெளியே, அதிமுக வாக்காளர்களோ தொண்டர்களோ இல்லை. விரல் விட்டு எண்ணிடலாம் இருக்கிறவங்கள. அது என்னுடைய கணிப்பு. ரெண்டாவது, இப்ப Vijay பொறுத்த அளவுல நான் சொல்றேன் கேக்குறேன், அவர் எதை முன்னிறுத்துறாரு?
ஊழல் ஊழலுங்க, ஊழலையும் வாரிசு அரசியல்லாம் முன்னிறுத்தி தானே பேசிட்டு இருக்காரு.
சரி, வாரிசு அரசியல் ஊழல முன்னிறுத்துறீங்க, அதுக்கு என்ன தீர்வு? சரி, இதான் வாரிசு அரசியல் என்ன நல்லாட்சி நடத்தினா போதும், எங்களோட எதிர்பார்ப்பு அதுதான். சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறது 70% நீர். எந்த நீர்? எந்த நீர் குடிச்சிட்டு இருக்கிறோம்? காவிரி நீர். 28 ஆண்டு கால சட்ட போராட்டம், அதுக்கு பின்னாடி 7 ஆண்டுகள், இந்த 35 ஆண்டுகள்ல நாம் உரிமை நீரை பெற்றோமா? இல்லவே இல்லை. உபரி நீர் தான் வாங்கியிருக்கிறோம் கர்நாடகாவிட்டிருந்து. இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தேக்கங்கள் உடையும் என்ற அடிப்படையில தான் கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு காவிரியில தமிழ்நாட்டையும் புதுவையையும் வடிகாலாக வைத்து திறந்திருக்கின்றார்களே ஒழிய, காவிரியில் தமிழ்நாடும் புதுவையும் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல, இன்னைக்கு திறக்கல, நாளைக்கு திறக்க போறது இல்லை. இதுக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? இது ஒரு தீர்ப்புங்கிற ஒரு ஏட்டு சுரைக்காய் காணல் நீர் மாயமான். இதுக்கு என்ன தீர்வு நீங்களும் கட்சி வச்சிருக்கீங்க? சொல்லுங்க. இவ்வளவுக்கெல்லாம் வாய் திறந்தாருல்ல, ஒவ்வொருவருக்கும் வீடு கொடுக்கறோம், மோட்டார் சைக்கிள் கொடுக்குறோம், காரு கொடுக்குறோம், அதையெல்லாம் பேசினார்ல. காவிரியில நான் வைத்திருக்கக்கூடிய ஒரு தீர்வு இதுதான் தீர்வு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த உரிமை நீரை பெற இதை செய்வோம். என்ன சொல்லியிருக்காங்க? சரி, அவர் விடுங்க, mkstalin முதலமைச்சர் என்ன தீர்வு வச்சிருக்காரு? இல்ல EPS OPS வகைராக்கள் என்ன தீர்வு வச்சிருக்காங்க? இல்ல இடதுசாரி வலதுசாரி சொல்லும் தீர்வு என்ன? இல்ல மற்ற கட்சி தலைவர்கள் அன்புமணி, தொல் திருமாவளவன் இவங்க சொல்லக்கூடிய தீர்வு என்ன? ஒருத்தர் வாய் திறக்கலையே. இது முக்கியமல்ல உங்களுக்கு. உயிர் நாடி Kaveri, Kaveri is our life line. நாங்க தீர்வு சொல்றோம், அந்த தீர்வை வரவேற்கிறீங்களா எதுக்குறீங்களா? இந்த தீர்ப்பு ஒரு தவறான தீர்ப்பு. சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கு 28 ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் நடத்தப்படவில்லை. சரியான இலக்கு என்பது தினந்தோறும் நீர் பங்கீடு ஒண்ணுதான். எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்கள் தேக்கணும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடும் புதுவையும் பணம் கொடுத்ததா? தேக்கி வைப்பதற்கு வாடகை கொடுக்கின்றோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவர்களுடைய தண்ணீரை அவர்களுடைய அணையில் தேக்கி வைத்து மாதாந்திர அடிப்படையில் திறக்க வேண்டும் என்ற தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கின்றீர்கள்? மேட்டூர் அணை காலியாத்தான் இருக்குது. தினந்தோறும் வரக்கூடிய நேர தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி, தீர்ப்பினுடைய விகிதாச்சாரம் என்ன? கர்நாடகாவுக்கு 284.75 TMC, தமிழ்நாட்டுக்கும் புதுவைக்கு 177.25 TMC, கேரளாவுக்கு 21 TMC. Karnataka காவிரியில் வரக்கூடிய நேர இந்த தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி தினந்தோறும் பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்து விட வேண்டியதுதானே. தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் தினந்தோறும் மேட்டூர் அணைக்கு கொண்டு வரப்பட்டு சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு இரு மாநில மோதல் வருது? எதுக்கு உறவு கெடுது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? இது ஒண்ணுதான் தீர்வு. இதை விட வேற என்ன தீர்வு வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இது சம்பந்தமா 2013 நான் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மறுசீராய்வு மனு தாக்கல் பண்ணேன். ஒரு சங்கம் வரக்கூடாது, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருந்தா உங்களுடைய அரசுகிட்ட போய் சொல்லிக்கங்க. எந்த அரசு காது கொடுத்து கேட்கல, எந்த அரசு கட்சி தலைவரும் காது கொடுத்து கேட்கல. தினந்தோறும் நீர் பங்கீடு ஒண்ணுதான் தீர்வு. நாங்க சொல்றோம், நீங்க வைத்திருக்கக்கூடிய தீர்வு என்ன சொல்லுங்க. நீங்களும் உங்களுடைய கட்சியும் வைத்திருக்கக்கூடிய தீர்வு. ஒருத்தர் வாய் திறக்கலையே, தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்திக்கிட்டு இருக்காங்களே. இப்ப தமிழ்நாட்டு கடன் எவ்வளவு? 10 லட்சம் கோடி கடன். உங்க தலையில 1,30,000 ரூபாய் இருக்கு, எந்த தலையில் இருக்கு. இந்த கடனை திருப்பி செலுத்துவதற்கு என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்ன கட்சி ஒரு கட்சி உண்டா? ஆளுகின்ற கட்சி, பிரதான எதிர்கட்சி, இடதுசாரி வலதுசாரி, புதுசா வந்திருக்கக்கூடிய Vijay கட்சி, எந்த கட்சி வாய் திறக்கலையே. உலக அளவில் கள்ளுக்கு எங்கேயும் தடை கிடையாது, எந்த மாநிலத்திலையும் கிடையாது, தமிழ்நாட்டிலையும் மட்டும் தடை இருக்கு. இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, உலகளாவிய நடைமுறைக்கு மாறானது. நீங்க எந்த அடிப்படையில முதலமைச்சராக வந்திருக்கீங்க? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாண ரகசிய காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க. அதை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கா இல்லையா? இல்லைன்னா உங்களை எப்படி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இப்ப நாங்க கேட்கக்கூடிய கேள்வியை ஏன் Vijay கேட்கல, ஏன் இபிஎஸ் ஓபிஎஸ் கேட்கல, ஏன் இடதுசாரிகள் கேட்கல, ஏன் திருமாவளவன் கேட்கல, அன்புமணி கேட்கல, ஏன் கேட்கல? நாங்க சொல்றோம் இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுங்கிறோம். வாங்க வாதத்துக்கு எங்க கூட வாங்கிக்கங்க 10 கோடி ரூபா. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கட்சி? நீங்க கட்சி நடத்துறீங்களா, கசாப்பு கடைகள் நடத்துறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்னைக்குமே சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நடிகர் பின்னாடி போயிட்டு இருக்கிறோம். அதாவது நயன்தாராங்கிற ஒரு நடிகர் இருந்தாங்க. அந்த அம்மா அறங்கிற திரைப்படத்துல நல்ல மாவட்ட ஆட்சியராக நடிச்சாங்க. அந்த காலகட்டத்துல கேரள பத்திரிகையில பதிவு பண்றாங்க, நயன்தாரா நல்ல அரசியல் நல்ல ஒரு மாவட்ட ஆட்சியராக ஒரு திரைப்படத்தில் நடித்து தமிழ்நாட்டு மக்களுடைய மனதில் இடம்பெற்று விட்டார். இதை தொடர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவராக நடித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்தால் அந்த தேர்தலில் வெற்றி பெறுவதும் அவர் முதலமைச்சராவதும் உறுதி. ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள், நிழலை நிஜமென நம்பக்கூடியவர்கள் அப்படின்னு அந்த பத்திரிகை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்குதுன்னா, ஒவ்வொரு தமிழனை பிஞ்சுவான செருப்புல செவினி செவினியா அரைஞ்ச மாதிரி. ஒரு திரைப்பட பாடல் வருது, எம்ஜிஆருடைய பாடல்ங்கிறாங்க, சிவாஜி கணேசனுடைய பாடல்ங்கிறாங்க, ரஜினி பாடல்ங்கிறாங்க, Vijay பாடுறங்கிற சொல்றாங்க, கமலஹாசன் பாடல்கள்னு சொல்றாங்க. கமலஹாசன் எழுதினாரு இல்ல விஜயா பாடினாரு? எழுதுனது ஒருத்தர், பாடினது ஒருத்தர். இவர் என்ன பண்ணாரு? இவருடைய பங்கு என்ன? பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை அசைத்தவர். யாருக்கு பேர் வருது? எழுதினவங்களுக்கு இல்ல, பாடினவங்களுக்கு இல்ல, அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடை அசைத்தவர்கள். ஆக நடிகர்கள் என்ன? இவன் நல்லா நடிக்கிறானப்பா அப்படின்னு என்ன பொருள்? நல்லா ஏமாத்த போறான்னு அர்த்தம். தலையில எந்த நேரத்திலும் கல்ல போடுவான்னு அர்த்தம். அப்படிப்பட்டவங்களை கொண்டுகிட்டு போய் இப்படி முன்னிறுத்தினா இந்த நாட்டை வந்து ஒட்டுமொத்த உலக காரி துப்பாத தமிழர்களை பார்த்து விவேக சிந்தாமணி பாடல்தான் நினைவுக்கு வருது. குக்கலை பிடித்து நாவி கூண்டில் அடைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மிகுமணம் செய்தாலும் தான் அக்குலம் வேறாகுமோ அதனிற் புணுகுண்டாமோ, குக்கலை குக்கலல்லார் குளந்தண்ணீர் பெரியதாமோ. அந்த மாதிரிதான் இருக்கு. நாயை பிடிச்சி நடுவுட்டில் உட்கார வச்சு கூண்டில் அடைச்சு வச்சாலும் அதுல புணுகு வருமா? வராது. புணுகு பூனையில இருந்தா புணுகு வரும், நாய்கிட்ட இருந்தா எப்படி வரும்? குக்கல் குக்கல் தான். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் உணரணும். பகுத்தறிவு பாசறை, பகுத்தறிவு பாசறையில் பயின்றவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்றவங்களே, இப்ப 89 ஆண்டுகளை என்ன பண்ணுனீங்க? அந்த பகுத்தறிவு பாசறையினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பஸ் ஸ்டாண்டு கழிவற மாதிரில மாத்தி வச்சிருக்கீங்க. பகுத்தறிவு எங்க போச்சு? பெரியாரை பற்றிய புரிதலே இல்லை தமிழ்நாட்டுல. உங்களுக்கு அது தெரியுமா? நோய் முத்தி போய் 5 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு. கல்லுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார். இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? திருமாவளவன் ஒரு மாநாடு நடத்தினார்ல, என்ன மாநாடு? என்ன மாநாடு?
மதுவுக்கு எதிராக கள்ளக்குறிச்சியில நடத்தியிருந்தாருங்க ஐயா. ம்.
மகளிர் மது ஒழிப்பு மாநாடு.
ம்.
அதுக்கு யார் செலவு பண்ணா? அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணதாரு
அவங்க கட்சிக்காரங்க தானே ஐயா? விசிகா தலைவர்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அந்த பணம் எங்கிருந்து வந்தது அவருக்கு? கள்ளலாட்டரி பணம். சிவகாசியில போலியா அச்சடிச்சு அதை இந்தியா முழுவதும் வித்து கொள்ளையடிச்சு வந்த பொருள், மக்களுடைய கண்ணீரில் வந்த பொருள் பணம் இல்லையா? அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படை. அந்த பணத்தை வச்சு அந்த மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டுல தந்தை பெரியாருக்கு பெரிய கட் அவுட் வச்சாங்க. கட் அவுட் வச்சுட்டு அவரே விளக்கு கொடுத்தாரு. ஏன் இந்த மாநாட்டுல தந்தை பெரியாருக்கு இவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சிருக்கிறோம்னா, தந்தை பெரியார் ஒரு கள் எதிர்ப்பாளர், மது எதிர்ப்பாளர் அப்படின்னு பதிவு பண்ணார்ல. சட்டம் படிச்சவர் தானே திருமாவளவன், கி வீரமணி சட்டம் படிச்சவர் தானே, வைகோ சட்டம் படிச்சவரான் தானே, இவங்க எல்லாம் பகுத்தறிவு பாசறையில் பயின்றவர்கள் தானே. 1000 உயில் எழுதலாம், எந்த உயில் செல்லும்? இறப்பதற்கு முன்னால் கடைசியா எழுதின உயில் தான் செல்லும். அந்த மாதிரி 1921 சொன்னது செல்லுமா? 1963 சொன்னது செல்லுமா? ஆகவே இவர்களுக்கு பெரியாரை பற்றிய புரிதலும் இல்லை. பெரியார் ஒரு மது ஆதரவாளர், கள் ஆதரவாளர். இந்த புரிதல் இவங்களுக்கு இல்லை. நாங்கெல்லாம் பகுத்தறிவு பாசறையிலிருந்து வந்தோம். கி வீரமணிக்கு தெரியாதா? சொத்துக்களை பூரா அனுபவிச்சுட்டு இருக்காரு. இல்ல வர சொல்லுங்க வாரத்துக்கு. நாங்க தந்தை பெரியார் ஒரு கள் ஆதரவாளர், மது ஆதரவாளர், நாங்க நிரூபிக்கிறோம். மது எதிர்ப்பாளர், கள் எதிர்ப்பாளர், நிரூபிங்க, 10 கோடி ரூபா கொடுத்துட்றோம், வாங்க வாரத்துக்கு அப்படின்னு. எதுக்கு நீங்க எல்லாம் தமிழ்நாட்டுல உயிரோடு இருக்கீங்க ஒரு இயக்கத்தை நடத்திக்கிட்டு? கேவலமா இல்ல? வெக்கமா இல்ல? இதை மக்கள் கேட்கணும், நீங்க நெறியாளர் கேட்கணும், பத்திரிகை ஊடகங்கள்ல இருக்கிறவங்க கேட்கணும். இல்ல வர சொல்லுங்க இவங்களை எல்லாம்.